شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் இந்த சப்ஜெக்டு இது ஆல்மோஸ்ட் அது முடிஞ்சு போன சப்ஜெக்டு. அது அப்பப்போ தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக ஒரு அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி வந்து அது ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்ஸ் வந்து இந்த ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நடந்திருக்கு. அதில் இதை இப்போ ட்ரம்ப்புடைய இந்த பதவியேற்பு ரெண்டாவது இந்த டேம் உட்காந்ததுக்கப்புறம் இன்றைக்கி டேட்டு முதல்ல சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து ஷவ்வால் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போது ட்ரம்ப்பு உட்காந்து இப்போ அந்த டேரிஃபு அது இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து உலகம் வந்து ஒரு பேனிக் மோடில் இருக்குன்னு சொல்லலாம். அது வந்து நம்மளை மாதிரி ஆட்களுக்கு தெரியாது. ஏன்னா ஹம் தோ ருக்ஸத் ஹுயே அவரோனே சமாளி துனியா, நம்ம தான் தூக்கி வேற ஆள்கிட்ட உலகத்தை கொடுத்துட்டோம். அது வந்து அது டிரைவிங் டிரைவருக்கு தான் பிரச்சனை. ரோட்டில் கல்லும் குழியும் இருக்கிறது. நம்ம ஓரமாக உட்காந்து குளத்துல ஜ பேக் ஜம்ப் அடிச்சுட்டு விளாடிட்டு நம்ம நம்ம டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நமக்கு ரோடுக்கும் சம்மந்தம் கிடையாது. ரோடு ரோடே இடிஞ்சு விழுந்தாலும் சரி, பாலம் இடிஞ்சு விழுந்தாலும் சரி, நமக்கு எந்த தொடர்பும் இதில் கிடையாது. ஸோ ஆனால் ரோடு பார்க்குறவங்க ஒரு பயமாக பார்க்குறாங்க, இது வந்து எங்கே போய் இந்த முடியும் இந்த இந்த டிசாஸ்டரு அப்படின்ட்டு. சரி, அப்படி என்ன நடந்துருச்சு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே அந்த மூன்று பெரிய அடையாளங்கள் சம்பந்தமாக அது என்ன சொல்லியிருந்தோம், கிழக்கில் ஒரு பூகம்பம், மேற்கில் ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம் அப்படின்ட்டு. அப்போது இது பூகம்பத்துக்கு நான் வந்து ஒரு விளக்கம் சொல்லியிருந்தேன் அப்போவே. அப்போ அந்த விளக்கத்துலேருந்து அப்போ எடுத்திருக்கேன். அதில் என்ன சொல்லியிருந்தேன், பூகம்பம்ங்கிறது ஒரு ஆளை வந்து ஒரே நாளில் வந்து போண்டி ஆக்கி நடுத்தெருவில் உட்கார வச்சிரும். ஒரே ஆளில் வந்து மிகப்பெரிய இழப்பு வந்து கொடுத்துரும். அதுதான் பூகம்பம். பூகம்பத்துடைய பாதிப்பு என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு பக்கம் உயிரிழப்பு அதுன்னு எடுத்துக்கிட்டால் கூட பொருளாதார இழப்பும் வந்து அதில் ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து டடாலடியாக மாறிடும். அது பண மதிப்பு இழப்பு, வங்கி திவாலாயிடுறது, லாக்டவுனு, எக்கனாமிக் கிரைசிஸு, அந்த இராணுவ புரட்சி, கலவரங்கள், அனார்கி, கூ, இந்த மாதிரியான அரசியல் பூகம்பம் எதுவாக வேணாலும் இருக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ அதில் மூன்று விஷயங்கள் இந்த ஹதீஸில் வந்து குறிப்பிடப்படுது. கிழக்கு, மேற்கு, அரபு தீபகற்பம், மிடில் ஈஸ்ட், நடு, ரைட்டு, லெஃப்ட். இப்போது மேற்கு அப்படின்னா இங்கிலாந்து அதாவது இங்கிலாண்டுலேருந்து எடுத்திங்கன்னா அமெரிக்கா வரைக்கும் அது வெஸ்டர்ன் வேர்ல்டாக தான் வந்து இப்போ ஒரே வேர்ல்டாக தான் அவங்க கனெக்ட் பண்ணுறாங்க. தூரமாக தள்ளி இருந்தால் கூட அதுவும் வந்து வெஸ்ட்டில் தான் சேர்த்துறாங்க. இந்த பக்கம் எடுத்திங்கன்னா கி கிழக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா மிடில் ஈஸ்ட்லேருந்து ரைட்டு இதுக்கு பக்கத்தில் எடுத்திங்கன்னா இந்தியா, பாகிஸ்தானு, சைனா, இந்தோனேசியா எல்லாம் எடுத்திங்கன்னா இதெல்லாமே கிழக்கு நாடுகள். இப்போ இன்றைக்கி இந்த ட்ரம்ப் வந்து போட்டிருக்கிற இந்த டேரிஃப் இது இது இன்னொரு பக்கம் மேற்குன்னு எடுத்தீங்கன்னா யூரோப்பு, அது எல்லாமே மேற்கு. மிடில் ஈஸ்ட்னா மிடில் ஈஸ்ட்டு தான். சௌ சவுதி அரேபியா எல்லாமே வந்து அது அரபு தீபகற்பம் டோட்டலாகவே, ஈரானு, ஈராக்கு, யமனு எல்லாமே வந்து அதை பார்த்துக்கலாம். அப்போது இது வந்து இப்போ இப்போ ஒரு ஏற்பட்டிருக்கிற அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை வந்து உலக அளவில் இந்த மூணு பகுதியிலும் ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரே பூகம்பம். அது நான் நினச்சதும் அதுதான். நான் நினச்சதும் நான் சொன்னேன், இது வந்து இன்டர் கனெக்டடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே அடி எல்லாருக்கும் ஒரு ஒரு பொறி கரங்கி போகிற அளவுக்கு மிகப்பெரிய சக்திகள் எது? யூரோப்பு, யூரோப்பியன் மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா மிடில் ஈஸ்டுடைய மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சைனா மார்க்கெட்டு. அது சார்ந்து தான் இது மூணு இந்த மல்டிபோலர் வேர்ல்டில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று பகுதிகளை சார்ந்து தான் இன்றைக்கி வந்து உலகம் வந்து இயங்குது. அப்போ அந்த மூன்று பகுதியும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் கண்டிருக்கு. யூரோப்பும் வந்து கிட்டத்தட்ட ஆட்டம் கண்டிருக்கு. யூரோப் வந்து பார்த்திங்கன்னா நேட்டோ அமெரிக்காவோட தொடர்பு முடிச்சிக்குது. இனி அமெரிக்கா இல்லாத ஒரு நேட்டோ அப்படின்னு சொல்லி யூரோப் வந்து ஒரு முடிவு எடுத்துருச்சு. யூரோப் வந்து ட்ரம்ப்போட வந்து அது வந்து ஒத்து போகிறதில்ல. ஏன்னா உக்ரைன் விஷயத்துலேயும் சரி, உக்ரைன் விஷயத்தில் டோட்டலாக யூரோப்புக்கு ஒரு பாலிசி இருக்குது, இப்போது அமெரிக்காவுக்கு ஒரு பாலிசி இருக்குது. பைடன் இருக்கிற வரைக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே பாலிசி. இப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு யாரும் வேணாம், நான் தனி, அமெரிக்காங்கிறது தனி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் என்ன சொல்கிறார், இது வந்து அவர் சொல்கிறார். இப்போ இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மோதல், இந்த முக்கோணமான அந்த மோதல்னு வச்சுக்கலாம், சைனா ஒரு பக்கம், யூரோப் ஒரு பக்கம், அமெரிக்கா ஒரு பக்கம். அப்போ இருக்க மிடில் ஈஸ்ட் எங்கே போச்சுன்னா, இப்போ அமெரிக்கா கவுந்துச்சுன்னா அதோட சேர்த்து நம்ம அமெரிக்காவுடைய அந்த கோமணத்தில் தான் நம்மால் வந்து கவுறு கட்டி விட்டுருக்காங்க. இவன் இவன் முழுகுனா சேர்த்து அது இவங்களும் சேர்த்து போயிடுவாங்க. அந்த இடுப்புக்குள்ள நீச்சல் தெரியாதவன் பக்கத்தில் இருக்கிறவனுடைய அந்த கயிறு கட்டி விட்டு அவனை ஜாயின் பண்ணி விட்டுருப்பான். அவன் இவன் காலினா அவனும் காலி. அப்போ நம்ம வந்து ஃப்ரீயாகவே போயிடுவோம் மிடில் ஈஸ்ட்டு. இது தனியாக நம்ம நாசமாக போகிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை, இருக்கிறதே மண்ணு தான். அந்த மண்ணில் எல்லாம் வந்து ஒரு பர்க்கத் செஞ்சால் அந்த பர்க்கத்தை வந்து டாலராக இவங்க கன்வெர்ட் பண்ணி, அந்த டாலரை அவன் கோல்டாக கன்வெர்ட் பண்ணி, அவன் அது வேறு வேறையோ கன்வெர்ட் ஆகி மொத்தத்தில் இவங்க எங்கே மண்ணில் ஆரம்பித்தாங்களோ அதே மண்ணில் மறுபடியும் இவங்க வந்து ஒரே நாளில் நிற்பதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குது.
அப்போ இந்த இது சார்ந்து இப்போ என்ன என்ன நடக்கும், என்ன நடக்கலாம், இனி உலகம் வந்து எப்படி போகும், இப்போ இந்த கோல்டுடைய அந்த தாக்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் நிறைய அப்சர்வ் பண்ணேன். வெ வெஸ்டர்ன் மீடியா என்ன பேசுகிறாங்க, நம்ம லோக்கல் மீடியா என்ன பேசுகிறாங்க, எல்லாரும் ஒருமித்த கருத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் வெயிட்டிங்கு. அது வந்து அந்த தொண்ணூறு நாள் கழித்து அது தெரியும் அது என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன படிப்பென அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் குரான்லேருந்தும் ஹதீஸிலிருந்தும் இது வந்து எந்த அளவுக்கு இது பாரதூரமான விளைவுகள் ஏற்படுத்தும், இதோடைய சீக்வன்சஸ் என்னவாக இருக்கலாம் அப்படிங்கிற சில ப்ரெடிக்ஷன்ஸும் வந்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள், சில முன்னெச்சரிக்கைகளும் வந்து நம்ம வந்து அதை எடுப்பதற்காக சில வாய்ப்புகளும் இதில் இருக்குது. இதில் அது என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக பார்ப்போம். முதல்ல முப்பதாவது அத்தியாயத்தில் நாற்பதாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், மக்கள் தங்கள் கைகளால் எதை சம்பாதித்தார்களோ அதன் காரணமாக தரையிலும் கடலிலும் ஃபசாதும் அராஜகமும் குழப்பமும் தோன்றிவிட்டன. அவர்கள் செய்த சில செயல்களின் விளைவை அவர்கள் சுவைப்பதற்காக அதனால் அவர்கள் விலகிவிடக்கூடும். இப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான், நீங்களா ஒரு ஆப்பை வாங்கி வச்சுக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் உலகத்துக்கு வந்து இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய மெசேஜ். அல்லாவுடைய வழிகாட்டுதல் வேணுமா? எப்பா யூரோப் என்னப்பா வேணாங்க, எப்பா மிடில் ஈஸ்ட்டு வேணாங்க வேணாங்க, எப்பா ஈஸ்ட்டு வேணாம் வேணாங்க, சரி ஓகே அப்போ நீங்களே பண்ணுங்கப்பா, என் கைடன்ஸ் வேண்டாம்ல. நான் வந்து ஆதம்கிட்ட சொன்னேன், என் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா துக்கப்பட மாட்டீங்க, துயரப்பட மாட்டீங்கன்ட்டு. சரி அடி வாங்கி தான் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா சரி பாருங்கப்பா, உங்கள் வழிகாட்டுதல், உங்கள் துணி, உங்கள் உலகம், நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் என்னோட நல்லா நிர்வாகம் பண்ணுவீங்களாமே, என் ரசூலோட நல்லா நிர்வாகம் பண்ணுவீங்களாமே சொன்னாங்க ஊருக்குள்ளே, பண்ணி காட்டுங்களேன் பார்ப்போம், உங்கள் கையில் கொஞ்சம் கொடுக்குறேன் நிர்வாகத்தை, என்ன டே என்ன என்ன டேஸ்ட் வருதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஒற்றுமையாக இருக்கீங்களா? நான் வேணாங்கிறதுல ஒற்றுமையாக இருக்கீங்க தானே, அதானே நோ காட் சொசைட்டி, அவ்வளோதானே. காட்லெஸ் சொசைட்டி அவர் இவர் சொல்லுவார் இம்ரான் ஹுசேன், காட்லெஸ் சொசைட்டி, யார் வேணாலும் பேசலாம், ஆனால் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் வாயை திறக்கக்கூடாது. இன்றைக்கி அதான சட்டம். இன்றைக்கி வந்து மதச்சார்பின்மை சுபஹான் அல்லாஹ் ஒவ்வொரு மதரசாக்களிலும் இன்றைக்கி வந்து போதிக்கப்படுது. ஒவ்வொரு மதரசாக்களிலும் மதச்சார்பின்மையுடைய அந்த சின்னம் அது வந்து ஒவ்வொரு மதரசாக்களிலும் இன்றைக்கி இருக்குது. அதில் ரொம்ப நம்ம ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணுறோம், அது வந்து குளோபலாகவும் ஃபீல் பண்ணுறோம், நம்ம வந்து பெரிய ஒரு இதாகவும் ஃபீல் பண்ணுறோம். வச்சிங்க உங்கள் கஃன் உங்களுக்கு அது தேவைப்படும். அப்போ வந்து அல்லாவும் யாரும் காப் உல உலகத்துலேயும் உங்களை காப்பாற்றுவதற்கு நாதி இருக்காது, மறுமையிலும் காப்பாற்றுவதற்கு நாதி இருக்காது. இது நம்மளா தங்கள் கைகளால் சம்பாதித்த கூலி. இது இது நம்ம எல்லாத்தையுமே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
அப்போது இது முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இதை வந்து ஃபசாத் வந்து கடல்லையும் தொடங்கிருச்சு. இன்றைக்கி வந்து கடல்லையும் ஃபசாத் இருக்குது. ரெட் சீல ஃபசாது, அப்புறம் என்ன இந்த பிளாக் சீ இந்த பக்கம் அங்கேயும் ஃபசாது, அங்கே எங்கே உக்ரைனில், இது வந்து யமன் கடல் ஒன்று, கல்ஃப் ஆஃப் ஏடனா என்னமோ ஒன்று இருக்குது. ஆ
பாரசீக வளைகுடா.
அதான் அந்த இடத்துல ஈரான் வழியாக போகிற அந்த கடல், மூணு கடல் பரப்பும் இன்றைக்கி வந்து பிஸியாக இருக்குது. இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்க ஒரு ஒரே கடல் பகுதி இந்த பகுதி மட்டும்தான். அதுலேயும் அமெரிக்கா கொண்டாந்து பி டூ பாம்பர்ஸ் வந்து ஒரு ஏழு அஞ்சோ ஏழோ கொண்டாந்து குவிச்சு வச்சுருக்கிறான் இங்கே ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில். சரியா? அப்போது இந்த ஃபசாத் வந்து கடல்லையும் வந்து பூமியிலையும் வந்து பரவலாக இருக்குது.